One minute daily Bible வேர்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் நமக்கு உதவி செஞ்சுருக்காங்க. உதவின்னு கேட்கும் போது சில பேர் நம்மளை மறந்து போயிட்டு நம்மளை திரும்பி கூட பார்க்காம போயிருக்காங்க. ஆனால் இந்த உலகத்தில் ஒருத்தர் மட்டும் நீங்கள் எப்போ உதவின்னு கேட்டால் உடனே வருவார். ஒருவேளை நீங்கள் பணக்காரங்களாக இருக்கலாம், ஒருவேளை ஏழையாக இருக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை அப்படின்னு கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் நீங்கள் உதவின்னு அவர்கிட்ட கேட்கும் போது அவர் உடனே ஓடி வர்றாரு. அவர் தாங்க எபினேசர். அதான் ஒன்று சாமுவேல் ஏழு பன்னெண்டுல சொல்லப்படுது, எபினேசர் இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். ஆமாங்க, இப்போ வரைக்கும் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு உதவியோ இல்லை ஏதோ ஒரு ஆசீர்வாதமோ இல்லை ஏதோ ஒரு நல்ல காரியங்களோ நம்ம வாழ்க்கையில நடக்குது அப்படின்னா அது ஆண்டவர் மட்டும்தாங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இல்லைன்னா எப்படி மனுஷங்க கண்களை தயவு வந்திருக்கும்? எப்படி நமக்கு இவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்க முடியும்? இப்போ இந்த நிமிஷத்தை நம்ம வாழ்க்கையில நிம்மதியா இருக்கிறது கடவுளால மட்டும்தானாங்க. ஆண்டவர் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில என்ன இருப்போம்? ஒருவேளை இப்போ உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு உதவி உங்களுக்கு தேவைப்படலாம். நீங்க ஆண்டவர்கிட்ட போய், எபினேசரே எனக்கு இவ்வளோ நாள் நீங்க உதவி செஞ்சீங்களே, இனியும் இந்த காரியத்துல உங்களை மட்டும்தான் நம்பி இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது உங்க வாழ்க்கையில உதவிகள் வர்றதை நீங்களே உங்க கண்களால பார்ப்பீங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.